என்ன மக்களே, ஒருக்கா Turkey க்கு போயிட்டுறோம். Turkey க்கெல்லாம் போகல, பாரிஸில் தான் நிற்கிறோம். இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பாரிஸ் ஈவெண்ட் சென்டருக்கு தான் வந்திருக்கோம். என்னத்துக்கு வந்திருக்கோம்னு சொன்னால் ஃபெஸ்டி குல்ச்சர்னு சொல்லி, அதாவது ஃபெஸ்டி குல்ச்சர்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் மாதிரி, ஒரு நிகழ்வு மாதிரி நடத்துகிறாங்க. அதாவது Turkey நாட்டுக்காரங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் Turkey நாட்டுக்கு போனீங்கன்னா எப்படி இருக்குமோ அதையே ஒரு ரெக்ரியேட் பண்ணி வச்சுருக்காங்க. குறிப்பாக சொல்ல போனால் நீங்கள் Turkey நாட்டுக்கு போனீங்கன்னு சொன்னால் Istanbul சிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். நிறைய பேர் வீடியோக்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த Istanbul சிட்டியை இங்கே கொண்டு வந்து வச்ச மாதிரி செஞ்சுருக்காங்க. குறிப்பாக அவங்களோட நாட்டு உணவுகளாக இருக்கட்டும், ஆடைகளாக இருக்கட்டும், வீட்டில் பாவிக்கக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாமே மிக்ஸ் பண்ணி கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து Turkey க்கே போக தேவையில்லை, இங்கே வாங்கடான்னு சொன்ன மாதிரி தான். அதாவது இது ஒரு ஈவெண்ட் மாதிரி செய்கிறாங்க. ஒரு அஞ்சு நாளைக்கு நடக்கும். இருபத்தி எட்டாம் தேதி இந்த டிசம்பர் மாதத்துலேருந்து ஜனவரி முதலாம் தேதி வரைக்கும் நடக்குது. இது வந்து போய் பார்க்குறதுக்கு வந்து காசு பெரியாக்களுக்கு வந்து பத்து யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க, சின்ன ஆக்களுக்கு அஞ்சு யூரோ. அது இல்லாமல் வயது போன ஆக்கள் ஏழாத ஆக்களுக்கு வந்து அஞ்சு யூரோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் டிக்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் உள்ளே போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடை சாப்பிட வேண்டியதான், பிடிச்ச விஷயங்களை வாங்க வேண்டியதான், நிறைய விஷயம் இருக்குது. நாங்கள் வந்து இன்றைக்கு போயிருந்தோம். இன்றைக்கு தொடங்கி ரெண்டாவது நாள் ரெண்டாவது நாள் போயிருந்தோம். இது வந்து அஞ்சு நாளும் வந்து காலமாக பத்து மணிலேருந்து ஒம்பது மணி மட்டும் திறந்திருக்கும். நீங்கள் லேட்டாகவும் வே வேலை முடிச்சுட்டு கூட போய் பார்க்கலாம் நீங்கள் பரிசு இருந்தீங்கன்னு சொன்னால். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து துபாய் சாக்லேட். கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த டிக்டாக், இன்ஸ்டாகிராம் அதிலெல்லாம் இந்த துபாய் சாக்லேட்டுன்னு சொல்லி ஒன்று ஃபேமஸாக போய் கொண்டிருக்குது. அதையே கூட விட்டு வைக்காமல் இது ஒரிஜினல் சாக்லேட் இல்லை, அதையே சாக்லேட்டை செஞ்சு அதை கூட ஒரு ஸ்டாண்டாக போட்டு வச்சுருக்காங்க. இந்த நிகழ்வில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உணவு ஸ்டாண்டுகள் போட்டிருக்காங்க. இந்த street food எல்லாம் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஸ்டாண்ட் போட்டிருக்காங்க. மற்றது வந்து நீங்கள் ஷாப்பிங் பண்ணுறதுக்கு ஷாப்பிங் பண்ணுறதுக்கு வந்து கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டாண்டுகள் போட்டிருக்காங்க. அப்போ பாருங்கள், முந்நூறு இங்கெல்லாம் நூற்றி ஐம்பது, நானூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட ஸ்டாண்டுகள் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் பத்தாமல் தனியாக வந்து மேடையெல்லாம் அமைச்சு நிகழ்ச்சிகள் அங்கெல்லாம் நடந்து கொண்டிருக்கு. Turkey நாட்டு பாடுகளாக பாடல்களாக இருக்கட்டும், டான்ஸாக இருக்கட்டும், சிறுவர்களோட நிகழ்வு, பெரியாக்களோட நிகழ்வு, அது இதுன்னு சொல்லி அது வேறு ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கு. நாங்கள் எல்லாத்தையும் தான் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வீடியோவில் காட்ட போகிறேன். நானூற்றி ஐம்பது ஸ்டாண்டையும் சுற்றி கா பா காட்டினேன்னு சொன்னால் வீடியோவே பத்தாது. ஸோ நான் ஒரு சின்ன வீடியோவாக செஞ்சுருக்கேன். முக்கியமான சில இதுகளை மட்டும் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். அந்த ஃபேமஸான பொருட்கள், உணவுகள் அதுகளை காட்டியிருக்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து ஃப்ரூட்ஸ் ஐட்டம். ஃப்ரூட்ஸ்ண்டா யாருக்கு தான் பிடிக்காது. வேறு லெவலில் எல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி இந்த இதெல்லாம் போட்டு ஜூஸுகள் மாதிரிலாம் அடித்து கொடுத்து கொண்டிருக்காங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட நாட்டு ஒரு உணவுப் பொருள். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே அவங்க மெஷினில் எப்படி வந்து அந்த பொ கண் முன்னுக்கே மிஷினில் போட்டு உடனே அந்த பொரிச்சு எடுத்து கொடுக்குறது அதெல்லாம் வந்து லைவாக காட்சிப்படுத்தி வச்சுருக்காங்க. இங்கால பார்த்தீங்கன்னா சோனப்படின்னு சொல்லுவோம், அந்த அந்த ஐட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கும் செஞ்சு லைவாக செய்கிறாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இப்படியான பொருட்கள் செய்கிறதுக்குண்டே சொல்லி Istanbul ல இருந்தே பெரிய பெரிய செஃப்மார் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க.
இதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேடை மேடை வந்து பெரிய மேடை, எவ்வளவோ ஆட்கள் இருந்து வந்து சாப்பிடலாம், நிகழ்ச்சிகள் பார்த்துக்கொண்டு அப்படி அந்த மேடையை சுற்றியும் வந்து நிறைய ஸ்டாண்டுகள் போட்டிருக்காங்க. அது இல்லாமல் வந்து இன்டோருக்குள்ளேயும் நான் உங்களுக்கு முதல் முதல்ல காட்டின மாதிரி இனியும் காட்டுவேன், இன்டோருக்குள்ளேயும் வந்து நிறைய ஸ்டாண்டுகள் வந்து போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Turkey நாட்டு நடிகைகளாக இருக்கட்டும், நடிகர்களாக இருக்கட்டும், அது மாதிரி சீரியல் நடிகராக இருக்கட்டும், நடிகைகளாக இருக்கட்டும்னு சொல்லி நிறைய பேர் வந்திருக்காங்க. அவங்கள கூட ஆட்கள் செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கொண்டு இருந்தாங்க. நீங்கள் போகிற டைமும் அவங்க வந்து இருந்தாங்கன்னு சொன்னால் நீங்களும் கண்டிப்பாக செல்ஃபிகள், உங்களுக்கு தெரிஞ்ச நடிகராக இருந்தால், எனக்கெல்லாம் ஒருத்தரையும் தெரியாது, அவங்களோட முகத்தை பார்க்கவே ஒருக்கா கூட பார்க்காத முகம் மாதிரி இருந்துச்சு. ஸோ அவங்கள எனக்கு தெரியாதனால நான் ஒன்றும் எடுக்கலை. பட் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச நடிகர் நடிகைகள் வந்திருந்தால் நீங்கள் செல்ஃபி கூட எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் வெளியெல்லாம் பார்த்துட்டு இப்போ உள்ளே அவங்க போய் கொண்டிருக்கோம். உள்ளேயும் நான் சொன்ன அந்த நிகழ்ச்சி பார்த்து கொண்டே இருந்த ஜூஸுகள் அதெல்லாம் வாங்கி குடிக்கக்கூடிய மாதிரி அதுக்கும் ஸ்டாண்டுகள் எல்லாம் உள்ளே இருக்குது. தேத்தனி எல்லாம் வாங்கி குடிக்கலாம். அதுக்கெல்லாம் அந்த Turkey நாட்டு ஸ்பெஷல் அந்த தேத்தனி இருக்குது, அதெல்லாம் கொடுக்குறாங்க. வாங்கி குடிச்சிருந்தோம், வேறு லெவலில் இருந்துச்சு. சுற்றி பார்த்துட்டே இருக்கலாம். நான் வந்து ம பகல் போல் போயிருந்தேன். இப்போ பின்னேரம் ஆகிட்டு பாருங்கள் லைட்டெல்லாம் போட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் இதெல்லாம் முடித்து வெளியே போகும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இருட்டி இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், இருட்டுக்குள்ளே தான் வீட்டையே போவோம். ஏன்னா ஒம்பது மணி மட்டும் திறந்துருக்கும். ஸோ ஃபுல்லாக வடிவாக நின்று ஆறுதலாக சுற்றி பார்த்துட்டு வீட்டுக்கும் கொஞ்சம் பொருட்கள்லாம் வாங்கிட்டு எல்லாம் சாப்பிட்டும் பார்த்துட்டு ஜாலியாக இன்றைக்கி வந்து சண்டையை வந்து கழிச்சாச்சு. நீங்கள் பரிசில் தான் இருக்கீங்க, இந்த அஞ்சு நாளில் ஒரு நாள் போய் பார்க்க போகிறீங்கன்னு ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் நான் வீடியோக்குள்ளே கண்டிப்பாக உங்களுக்கு அட்ரஸ் போட்டிருக்கேன், பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே அட்ரஸ் இருக்குது. நான் வேணால் உங்களுக்கு வாயிலையும் சொல்கிறேன். பொத்துலாவிலத்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் வந்து பொத்துலாவிலத்தில் பாரிஸ் ஈவெண்ட் சென்டர்ண்டா எல்லாருக்கும் தெரியும். அங்கே தான் பெரிய பெரிய ஈவெண்ட் எல்லாம் நடக்கிறது, அங்கே தான் நடக்குது. ஏழாம் நம்பர் மெட்ரோவில் வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் வெளியே வந்து எக்ஸிட் ஆகினீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் தூரத்தில் இருக்குது. நான் உங்களுக்கு அட்ரஸும் போட்டு விடுறேன். வாகனத்தில் வர்றேன்டா வாங்க, இல்லை மெட்ரோ ரயில்களில் வர்றேன்டாலும் ஓகே, வந்து பார்க்கலாம். ஆனால் அஞ்சு நாளைக்கு மட்டும்தான் இருக்குது. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், இந்த அஞ்சு நாளைக்கு பிறகு வந்தீங்கன்னு சொன்னால் இருக்காது. சான்ஸை மிஸ் பண்ணாமல் ஒருக்கா போய் பாருங்கள். நாங்கள் இப்படியே தொடர்ந்து பார்த்து கொண்டிருப்போம் வேறு என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி. மருது உங்களுக்கு தெரியும், Turkey நாட்டில் வந்து முடி நடுவாங்க, முடி வளர்கிறதுக்கு என்ன, தாடி வளர்கிறதுக்கு என்ன எல்லாம் விற்பாங்கட்டு அவங்க கூட வந்திருக்காங்க. அவங்க அவங்களோட ப்ராடக்டை பற்றி ஒரு ஒன்று கதைப்பாங்க, அதுக்கு கேளுங்க. நான் உங்களுக்கு தமிழ்லையும் பிறகு உங்களுக்கு சொல்கிறேன்.
Venez chez Aizena, mais produits de meilleure qualité. N'oubliez pas l'offre, à offert.
Montre, montre, montre les produits.
Ok. T'as des problèmes de peau ou autre, viens chez nous.
Visage, bouton d'acné.
On a des baumes.
Hey guys, what's up? Avant, après. dix euros. dix euros.
அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அவங்களோட ப்ராடக்ட் நேம் வந்து அசியானான்னு சொல்லி இவங்கள்ட்ட வந்து முகப்பருக்கள் போக வைக்கிறதுக்கு, தாடி வளர்கிறதுக்கு, முடி வளர்கிறதுக்குன்னு சொல்லி ப்ராடக்ட் இருக்குது, தேவைண்டா கான்டாக்ட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு அங்காலேயே பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நெல்லாண்டு சொல்லி இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நாளாக உங்களுக்கு தெரியும், அந்த என்ன சொல்கிறது, பாத்தா தர்ஷினின்னு சொல்லி எல்மோஷன்னு சொல்லி, அதாவது இந்த கிண்டர் புனோ சாக்லேட்டுக்கு உள்ளே இருக்கும் அதை வந்து க்ரீம் மாதிரி விற்று கொண்டிருந்தாங்க. அது வந்து ஃப்ரான்ஸில் சில ரூல்ஸுகளை அவங்க பின்பற்றலைன்னு சொல்லி அதை வந்து தடை செஞ்சுட்டாங்க. ஆனால் இப்போ திருப்பி வந்து நெல்லாண்டு சொல்லி ஒரு மார்க்கில் வந்து அதே ப்ராடக்டை வந்து ஃப்ரான்ஸுன்ற சட்டப்படி யூரோப்பின் சட்டப்படி எல்லாம் பதிஞ்சு விற்கிறாங்க. இது வந்து வேறு லெவலில் இருக்கும். ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்களும் வாங்கியிருந்தோம். இவங்களோட நாட்டு ஸ்ட்ரீட் ஃபுட்டுகள் அதுகளை சாப்பிட்றதுக்கு என்ன எவ்வளோ காசு முடியும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே பத்து யூரோக்குள்ளே தான் முடியும். பெரிய விலையெல்லாம் இல்லை, பத்து யூரோக்குள்ளே நீங்கள் வாங்கி சாப்பிட்டு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். மற்ற பொருட்கள் தான் கொஞ்சம் விலை, வீட்டு சாமான்கள் அது இதுன்னு சொல்லி. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஐஸ்கிரீம் இதெல்லாம் நீங்கள் வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. அந்த ஏமாற்றிட்டு ஐஸ்கிரீமாக கொடுப்பாங்க. அதெல்லாம் இதெல்லாம் நாங்கள் வாங்கி குடிச்சிட்டு இருந்தோம். வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ சின்ன பிள்ளைகள் வாங்குறாங்க, அவங்களுக்கு எப்படி மேஜிக் மாதிரி அந்த செஞ்சு காட்டுறாங்கன்னு பாருங்கள். அதை ஏமாற்றி கொடுக்குறது. அவங்க கூட வந்துருந்தாங்க. இந்த ஸ்டா அவங்களுடைய ஸ்டாண்டும் போட்டிருக்காங்க.
Ils sont exceptionnels. Allez, D J stop. Allez, les enfants, on redescend, s'il vous plaît, on redescend, on descend. Ils sont exceptionnels.
எப்படி சந்தோஷமாக பேண்டு கிண்டெல்லாம் அடிச்சுட்டு என்ஜாய் பண்ணி இருக்காங்கன்னு பாருங்கள். நாம் அதையும் பார்த்துட்டு அப்படியே முன்னுக்கு இருக்க பெர்லினர் கீபப்னு சொல்லி ஒரு கடையில் ஒரு கீபப்பும் வாங்கி சாப்பிட்டு அதுக்கு பிறகு ஒரு சாய் உண்டு குடிப்போம், ஒரு தேத்தனி உண்டு குடிப்போம்ட்டு வந்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மணல் மாதிரி நினைக்கிறேன், மணல் தான் நினைக்கிறேன். ஸோ அந்த அது மாதிரி ஒரு கைண்ட் ஆஃப் திங். அதை வச்சு அங்கே பாருங்கள், அதுக்குள்ளே ஒரு கப்புக்குள்ளே சுடுதண்ணியும் சீனியையும் போட்டு காப்பி பவுடரையும் போட்டுட்டு அதுக்கு வைக்க அப்படியே ஹீட்டாகி அப்படியே வருது. இதெல்லாம் வீடியோக்களில் பார்த்துருப்போம். இன்றைக்கி லைவாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது உண்மைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. வாங்கி குடிச்சு பார்த்தாலும் ஒரு திக்னஸ் இருக்குது இதில் வந்து நல்ல ஒரு திக்னஸாக இருக்குது. குடிக்க ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. நார்மலாக காஃபி குடித்தா அப்படி டேஸ்ட் இருக்குமோ அப்படி இல்லாமல் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த சான்ஸ் கிடைச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறது வந்து இந்த இந்த காஃபி குடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு ரூபா ஐம்பசம் வந்து ஒரு காஃபி வந்து. மற்ற இந்த இது லைவாக இது பண்ணுறதெல்லாம் பார்க்கலாம். மறது வந்து நான் கீபப் சாப்பிட்டேன்னு உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களோட ஒரிஜினல் கீபப் வந்து அது வந்து பத்து யூரோ. அதாவது ஃப்ரீத் அந்த உருளைக்கிழங்கு நம்மள இங்கெல்லாம் கீபப் வாங்கினா உருளைக்கிழங்கு பொரியல் ஜூஸ் எல்லாம் செய்து தான் தருவீங்க. ஆனால் இது வந்து தனி கீபப் மட்டும் பத்து யூரோக்கு விற்றவங்க. ஸோ அது மாதிரி நிறைய சாப்பாடுகள் வந்து விற்றவங்க. நான் அதில் வந்து கீபப்பு பேர்ஸ் வாங்கி சாப்பிடும்னு சாப்பிட்டேன். அப்படியே அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இந்த பெரிய தப்பி இந்த வீடுகளுக்கெல்லாம் விருப்பம் அந்த பெரிய இதுன்னு சொல்லுவாங்க, தப்பின்னு தான் ஃப்ரெஞ்சில் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மல் வீலில் இப்படி இந்த ப்ரொமோஷனில் வந்து இருபது ரூபா முப்பது ரூபாண்டு நல்ல பெரிய பெரிய தப்பியெல்லாம் இருபது யூரோக்கெல்லாம் போட்டிருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு நிறைய பேர் வாங்கி கொண்டிருக்காங்க. பிறகு இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன ஆட்களுக்கு இந்த ஸ்டாண்டுகள் போட்டிருக்க இந்த இதுகளுக்குள்ளேயே வந்து இப்படி இந்த வேஷங்கள் ஒவ்வொரு மாதிரி பொம்மை மாதிரி எல்லாம் மெழுகிட்டு வந்து சின்ன ஆக்களோட டான்ஸ் எல்லாம் ஆடி வீடியோ போட்டோக்களை எடுத்து கொண்டிருந்தாங்க. ஸோ அதையும் நின்று பார்த்து கொண்டிருந்தோம் நாங்கள். பிறகு அப்படியே அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு இடத்துல அதே மாதிரி துபாய் சாக்லேட்டை காப்பி பண்ணி செஞ்சு விற்கிறாங்க. பிறகு இப்படி இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதெல்லாம் தேன் அடை, ஒரிஜினல் தேனுன்னு சொல்கிறாங்க. அதை கூட வச்சு ஒரு ஸ்டாண்ட் போட்டு விற்கிறாங்க. ஸோ நீங்கள் ஒரிஜினல் தேன் வேணும்டா இங்கே வந்து வாங்கலாம். அடுத்தது வந்து தானிய வகைகள், கடலை, பருப்பு, அது இதுன்னு சொல்லி இந்த பிஸ்தாஷ், பாதாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே லைவாக வச்சுருக்குறாங்க. ஸோ அந்த ஐட்டங்கள் இருக்குது. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மரப்பலகையில் செய்கிற பொருட்கள் பார்த்தாலே தெரியும், உரல் மர அந்த அப்படியான ஐட்டங்கள் வந்து எல்லாம் வச்சு வச்சுருக்காங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நவீன வித மொப்பராம்னு சொல்லி ஒரு மொப்பருக்கு விளம்பரம் கொடுத்து கொண்டிருக்கேன். நிறைய பேர் சுற்றி நின்று பார்த்து கொண்டிருந்தாங்க. சரி அதையும் எடுத்து உங்களுக்கு காட்டுவோம்னு சொல்லி பார்த்து கொண்டிருக்கேன். இந்த மொப்பர் எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவு அழுத்தி மொப்பன்னாலும் தடி உடையாதான். மற்றது வந்து அந்த மொப்பன்ற இதை வந்து நீங்கள் கழுவி கூட மிஷினுக்கு போட்டு கழுவி கூட ம ஜூஸ் பண்ணி கொள்ளலாமா. மற்றது வந்து அடியிலேயே வந்து இந்த ஏதாவது ஊற்றுப்பட்டிருந்தால் நிறைய நேரம் காஞ்சிருந்தால் அதெல்லாம் சுருண்டி அதிலேயே எடுக்கலாமா அப்படி இப்படின்னு நான் உங்களுக்கு எல்லாம் மொப் பண்ணி காட்டுறேன்னு சொல்லி லைவாக எல்லாம் மொப் பண்ணி காட்டுறாரு எப்படின்னு சொல்லி. இப்போ இதெல்லாம் எல்லாம் ஊற்றி எல்லாம் பாருங்கள், எல்லாம் அடித்து இப்போ வேலையெல்லாம் செஞ்சு காட்டுவார். இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மொப்பர் ஆறு ரூபாய்க்கு இப்போ கொடுக்குறார். நீங்கள் ரெண்டு எடுத்தீங்கன்னு சொன்னால் பத்து ரூபாயாம். அப்புறம் வந்து அந்த கீழே அந்த கலட்டி போட்டுற அது வந்து அதுவும் தனியாக விற்று கொண்டிருக்கிறார். நல்ல ஆள் ஒரு ஆள் எல்லாம் காய்ச்சி ஃபன்னாக எல்லாம் காய்ச்சி காய்ச்சி விற்று கொண்டிருக்கிறார். நான் ஒரு சவுண்டை போடுறேன்னு அவர் கதைக்கிறதை கேளுங்க. உங்களுக்கு ஃப்ரெஞ்சு தெரிஞ்சாக்கள் வீடியோ பார்ப்பீங்க, அப்போ உங்களுக்கு விளங்கும்.
Bonjour monsieur.
Bonjour.
Mettez sur TikTok. Voilà, voilà sur tonton. Quelle couleur tonton? Bleu. Ah mais tu veux des recharges ou pas? Une recharge cinq euros, trois pour dix. Le, le bout. Les deux, madame. Un seul, quatre recharges. Comme tu veux. Après, tu vas acheter au champ. Ah, au champ, c'est dix euros la pièce. Voilà, qui est-ce qui m'appelle? Madame, c'est bon, monsieur, c'est bon. Madame, madame, madame également. Super, c'est merveilleux. Voilà, monsieur, dame, on va recommencer. Travailler, nettoyer, assécher, assainir. Regardez bien. Nettoyer votre sol, monsieur, dame. On va tout simplement vous montrer. Dans cette qualité-là, monsieur, dame, voilà, dix euros le balai. Là, regardez bien. Dans cette qualité-là, monsieur, dame. Voilà, monsieur, dame, venez voir. N'achetez pas. Voilà, dix euros le balai, monsieur, dame, on va recommencer dans cette qualité-là. Là, regardez bien ce qu'on va faire. On va tout simplement travailler, nettoyer, tremper là dans le monsieur, dame. Une main en bas, une main en haut. Essorez votre balai. Là, regardez bien, filez les mains dans le sale. À la maison, une canalisation qui casse, machine à laver qui fuit, les enfants, les petits-enfants, le mari qui prend la salle de bain pour une piscine. Regardez, la matière, elle boit, elle absorbe, elle assainit, elle nettoie. On va ramasser les cheveux dans la salle de bain. L'avantage, c'est que ça ne coule pas, monsieur, dame, c'est ultra absorbant. Et tout ce qu'on a ramassé, ils sont bien à l'intérieur de la microfibre. six euros le balai, monsieur, dame. six euros en carte bleue, en espèces, seulement pour dix euros. Ça, monsieur, dame, on l'achète. Ça, vingt euros. Une vraie gadget, ça sert à rien. Regardez bien, ça ramasse rien. Dans six mois, il a plus de cheveux sur le caillou comme moi. Une vraie gadget, vingt euros pour ça, monsieur, dame. Alors, on va recommencer dans cette qualité-là, monsieur, dame. Là, regardez bien. Alors, les personnes qui ont des problèmes de dos, les personnes qui ont des problèmes de genoux. Alors, monsieur, dame, là, regardez bien. À la maison, travaillez avec de la javel. Monsieur propre avec n'importe avec n'importe quel détergent. À la maison, une canalisation qui casse, machine à laver qui fuit, les enfants, les petits-enfants, le mari qui prend la salle de bain pour une piscine. Là, contrairement à une serpillière classique, la microfibre, elle est ultra absorbante. On va ramasser les cheveux dans la salle de bain. On va nettoyer, assécher, assainir. L'avantage, c'est que même si elle est remplie d'eau, madame, ça ne coule pas. Si tu habites dans un deux cents mètres carrés, tu ne peux pas suivre la trace. Et tout ce qu'on a ramassé, il n'est pas par terre, il n'est pas sur la tête, ils sont bien à l'intérieur de la microfibre. Et celui-là, là, on va vous montrer Le secret du balai. Attention, là, c'est pas pour faire le spectacle. À la maison, un plat chaud qui tombe des mains. Le petit déjeuner, on a un coup de pied dans la gamelle du chien, du chat. Le mari qui rentre le samedi soir, qui est bourré. Hein, comme on dit, bourré de talent, trace de pas, cheveux dans la salle de bain. Messieurs, dames, terre, poussière, sable. Venez voir comment c'est beau. Un homme qui fait le ménage. Regardez bien, monsieur, dames, quand ça, ça arrive, moi, ma femme, elle crie, on se baisse, on termine au sopalin. Le secret du balai, on ne travaille pas en boule, monsieur là. L'appareil est efficace, mais pas à cent pour cent. Le premier secret, on va travailler à plat. Pourquoi? Au bout, vous avez le tampon grattoir. Si la tâche était sèche, vous pouvez gratter, frotter votre carrelage. Parquet, lino, céramique, carrelage, tout de suite du sol. Là, regardez bien, monsieur là. Si la tâche frottée, elle capture, elle emprisonne, elle assèche. Un lino qui était crasseux, crasse-bouille, on a fait place nette, on a fait place propre. Le deuxième avantage, c'est qu'elle ne redépose pas ni la sauce tomate ni la menthe, on va nettoyer, assécher. Nous avons un sol totalement, monsieur là, regardez bien, sec. Vous voyez, le mouchoir est complètement sec. Et là, monsieur là, pour dégraisser votre balai, travaillez avec de la javel. Monsieur Propre, ne changez pas vos habitudes. Une main en bas, une main en haut, je dégraisse mon balai. J'enlève la sauce tomate, le colorant. En quelques secondes, j'ai un balai nettoyé, j'ai les fils nettoyés et je peux mettre au fond de l'armoire. Lavable en machine à laver, je vous montre comment le mettre en machine à laver et après je fais la promotion. Quand elle est sec, c'est électrostatique. Ramassez les cheveux dans la salle de bain, terre, poussière, sable, et mettez-le à trente degrés sans secouer, monsieur dame. Elle a une durée de vie de un an, sans prix, quarante euros à la télé, messieurs, dames, pour les vingt personnes les plus rapides qui savent associer intelligence et portefeuille, je réclame seulement un billet de dix euros en carte bleue, en espèces.
Okay guys, video முடிச்சுக்கொள்கிறேன். இதோட இருட்டும் ஆகிட்டு இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.